உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் விதியாய் கெதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. என் குருநாதருடைய குருவருளாலும் முருகப்பெருமானுடைய திருவருளாலும் உங்கள் எல்லாரும் சந்திக்கிறதுல சந்தோஷம். அடியேன் சிவபிரதீபா. நம்ம கந்தர் அனுபூதி சிந்தனை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட பன்னிரெண்டு பாடல்கள் நிறைவு செஞ்சாச்சு. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பதிமூணாவது பாடல். பாடலுக்கு போகலாமா? செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இறவான் சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலேனே அப்படின்னு நிறைவு பண்ணியிருக்கார். ரொம்ப அழகான பாட்டு. இந்த பன்னிரெண்டு பதிமூணு இந்த பத்து பதினொன்று பன்னெண்டு இந்த பாட்டு எல்லாமே ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து பாடல் வரி முதல் பாட்டு. அந்த காப்பையும் சேர்த்தீங்க அப்படின்னாக்கா பதினொன்று பன்னெண்டு பதிமூணு இது எல்லாமே ரொம்ப அழகாக நம்ம மனசில் எப்போதும் நிற்கக்கூடிய பாடலாக நமக்கு இருக்கும். நம்ம கண்டிப்பாக இருக்கணும். மனசில் நிற்க நிற்கக்கூடிய பாட்டாக இல்லை, நிற்க வேண்டிய பாடலாக இது இருக்கணும் இருக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன் உங்கள் எல்லாரையும். இந்த பாடலுடைய பொருள் நம்ம இன்றைக்கி பார்க்க ஆரம்பிக்கலாம். செம்மான் மகளை திருடும் திருடன் அப்படின்னு பொருள்படுத்தியிருக்கார். செம்மான் மகள் அப்படின்னா இங்கே அவர் சொல்ல வர்றது வள்ளியை தான். ஏன் செம்மானுடைய மகள் இங்கே பொருள்படுத்தியிருக்கார் அப்படின்னா, வள்ளி ஒரு மானின் வயிற்றில் பிறந்த குழந்தை அப்படின்றது நமக்கு வரலாற்று கதையாக இருக்கு. ஒரு மானுடைய வயிற்றில் பிறந்த குழந்தை, ஈன்றெடுத்த ஒரு மான், ஒரு அதுவும் வள்ளி கொடியின் மீது ஈன்றெடுத்து விட்டு அந்த அந்த மான் அங்கே போயிட்டதாகவும், அந்த வள்ளி கொடியிலேருந்து கண்டு எடுத்தவர் தான் அங்கே குகன். அவர் பார்த்த பிறகு அந்த வள்ளி கொடியில் அந்த குழந்தை இருந்ததுனால, பெண் குழந்தையாக அந்த அந்த கொடியில் இருந்ததுனால அவளுக்கு வள்ளிங்கிற பெயர், அந்த வள்ளி கொடியில் இருந்ததுனால அவருக்கு வள்ளிங்கிற பெயரையும் வச்சதாகவும் நமக்கு வரலாற்று கதை சொல்லுது. இங்கே செம்மான் ஒரு மானின் வயிற்றில் ஒரு குழந்தை ஈன்றெடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் அந்த மான் யாருங்கிறது தான் இங்கே நம்ம வரலாற்றில் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்குது. நம்மை போல சாமானியர்களோ இந்த மாதிரி தெய்வ குழந்தைகள் நம்மை போலவே ஈன்றெடுப்பார்கள் அப்படின்ற தயவு செஞ்சு நினைக்கவே நினைக்காதீங்க. அது ஒரு விஷயம் நம்ம அழுத்த நிறுத்தமாக புரிஞ்சுக்கணும். இப்போ திரௌபதி, துருபதன் இவங்கெல்லாம் அக்னியிலேருந்து கிட்டத்தட்ட பதினெட்டு பத்தொ பத்தொம்போது வயது குழந்தையாகவே வந்திருக்காங்க அப்படின்னா இதுவும் சாத்தியமாயிருக்கு இல்லையா? அப்போ இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற விஷயத்தை வச்சு இன்னைக்கு இந்த சயின்டிஃபிக்காக என்னெல்லாம் முடியுமோ அதுக்கு மட்டும்தான் சாத்தியம்னு தயவு செஞ்சு நினைக்க வேண்டாம் அப்படிங்கிறத கொஞ்சம் அழுத்த நிறுத்தமாக இந்த இடத்துல நான் சொல்லிக்க விருப்பப்படுறேன். இந்த இடத்துல சொல்கிற விஷயம் என்னவாக இருக்குது அப்படின்னா, மகாலட்சுமி மானாக இருந்ததாகவும் தன்னுடைய கணவராக இருக்கக்கூடிய திருமால் மீது மோகம் கொண்டு ஒரு இது இன்னும் பேக் ஹிஸ்ட்ரி பேக் ஹிஸ்ட்ரின்னு போட்டோம்னா ரொம்ப தூரம் போயிட்டே இருக்கும். துர்வாசர் மூலியமாக துர்வாசர் சுவாமியோட நெஞ்சில் கால் வைக்கிறார் அப்படின்னு இந்த கதை எல்லாருக்கும் தெரிஞ்சதாக இருக்கும். நெஞ்சின் மீது கால் வைத்ததுனால நான் தானே அந்த இடத்துல இருக்கேன், என் மேலே நீங்கள் கால் வைக்கும் போது கால் வைச்ச அவரை திருப்பி நீங்கள் உட்கார வச்சு எப்படி நீங்கள் அவருடைய திருப்பாதத்தை நீங்கள் அமுக்கலாம், அது தவறு தானே அப்படின்னு சொல்லி சுவாமிகிட்ட கோவப்பட்டு வெளியேறினதாக ஒரு வரலாற்று கதை இருக்குது. சரியா? அதன் பிறகு இவர் வந்ததாகவும், அதாவது சுவாமி அம்பாள் அங்கே விட்டுட்டு போயிட்டா, மகாலட்சுமி சுவாமியை விட்டுட்டு போயிட்டா. மகாலட்சுமி இல்லாததுனால வைகுண்டத்தில் இருண்டு போனதாகவும் அவளை தேடி சுவாமி மறுபடியும் இங்கே பூலோகம் வந்ததாகவும் வரலாற்று கதை இருக்குது. இதெல்லாம் சத்தியமான உண்மையா அப்படின்லாம் கேட்டாலும் எனக்கு தெரியாது, சரிங்களா? அதையும் இங்கே நம்ம அழுத்தமாக சொல்லிக்கிறேன் நான். இதெல்லாம் நமக்கு சொல்லப்பட்ட வரலாற்று கதையாக இருக்குது. நம்ம அதன் வழி நம்ம பார்க்கும்போது அப்படி சுவாமி ஒரு காட்டில் ஒரு காட்டில் ஒரு காட்டில் இருந்து அவர் தவம் செய்ய ஆரம்பிக்கிறார். திருப்ப மகாலட்சுமி தங்கிட்ட வந்து சேரணும் அப்படின்றதுக்காக அவரும் ஒரு ஆழ்ந்த தியானத்தில் இருக்கார். சுவாமியை நோக்கி, சிவபெருமானை நோக்கி தவம் இருந்ததாக நமக்கு இந்த வரலாற்று கதை சொல்லுது. அப்படி இருக்கும்போது தன்னுடைய கணவரை விட்டு பிரிந்து இருக்க முடியாத மகாலட்சுமி அவரை பார்க்கறதுக்காக வருகிறாள். தவத்தில் இருக்கிறதா பார்க்குறா. அவரை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு அவருக்கு விருப்பம் இல்லை. ஒரு மானாக அவரை சுற்றி சுற்றி வந்ததாகவும், அந்த காட்டுக்குள்ளே இருக்கணும் இல்லையா, அதனால ஒரு மானாக வடிவம் எடுத்து அந்த அவரை சுற்றி அங்கே இருந்ததாகவும் இந்த கதை நமக்கு அங்கே போகுது. அப்படி இருக்கிற அந்த பெண்மான், அந்த மான் ஒரு முறை அவர் கண் விழிச்சு பார்க்குறார். தவத்தில் இருக்கிற அவர் கண் விழிச்சு பார்க்கும்போது தனக்கு முன்னாடி இருந்த அந்த மானை பார்க்குறார். அந்த மானின் மீதும் அவருக்கும் ஆசையாக இருக்குது. அந்த மான் யாருன்ற உணர்வு, அதை அவர் சும்மா பார்க்குறார். அதை தன்னோட மனைவின்னு அவர் பார்க்கல, அவர் கண் திறந்து அப்படி பார்க்குறார். அவர் தவத்தின் பலனாக, அவர் தவத்தில் இருந்தார் இல்லையா, அந்த தவத்தின் பலனாக என்ன ஆகுதாமா, அந்த மான் அங்கே கருவுற்றுதாமா. அந்த கருவுடுது திரும்ப மறுபடியும் அவருக்கு ஒரு ஒரு செகண்ட் ஒரு க்ஷணம் இப்படி கண்ணை திறந்து பார்த்துட்டு திரும்ப அவர் கண்ணை மூடிட்டார். மறுபடியும் அவர் ஆழ்ந்த தியானத்துக்கு போயிட்டார். அந்த மான் அங்கே கருவுற்று இருக்கு. அந்த மான் ஈன்றெடுத்த குழந்தை தான் பின்னாடி நம்ம பார்க்கக்கூடிய இந்த வள்ளி அப்படின்னு வரலாற்று கதை நமக்கு சொல்லுது. அதனால தான் இந்த இடத்துல அருணகிரிநாதர் செம்மான் மகளை அப்படின்னு இங்கே சொல்றார். சரியா? செம்மான் மகளை திருடும் திருடன் அப்படின்னு சொல்றார். இங்கே திருடும் திருடன் அப்படின்னா மனதை கொள்ளையடித்து கொல்ல கொ- கொண்டுட்டு போறவன் அர்த்தம். திருடி பொருளை திருடிட்டு போகலையா, ஒவ்வொருத்தருடைய மனசையும் திருடிட்டு போறான் அப்படிங்கிறது நமக்கு பொருளாக இருக்கு. ஹரி அப்படின்ற திருநாமம் நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். ஹரின்ற திருநாமத்துக்கு என்ன பொருளாக இருக்கு அப்படின்னா, நமக்கு தெரியாம நம்மளுடைய வினைப்பகனை திருடிட்டு போறவன் அப்படின்ற பொருள் தான் அதுக்கு. என்னுடைய வினைப்பயனை எனக்கே தெரியாம எடுத்துட்டு போனா அது பேர் என்ன? திருட்டு தானே. அப்படி திருடிட்டு போகக்கூடியவன் ஹரி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஹரின்ற திருநாமத்தை யாரெல்லாம் ஒவ்வொரு நாள் காலையிலையும் பதினோரு முறை சொல்றோமோ, ஹரி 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 ஹரின்னு பதினோரு முறை சொல்லும் போது இங்கே என்னுடைய வினைப்பயனை கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கே தெரியாம அந்த பெருமான் எடுத்துட்டு போறார் அப்படின்னு நமக்கு சரசரநாமம் சொல்லுது. சரியா? அப்படி இருக்கும் போது இந்த இடத்துல பாருங்க, நமக்கு அழகா சொல்றார், பெம்மான் மகளை திருடக்கூடியவனாக இந்த முருகன் இருக்கிறான் அப்படின்னா அவளுடைய வினை பயனை போக்கி அவ யாருன்னு அவளுக்கு உணர வச்சவன் இங்க முருகன். சரியா? இதை நம்ம அழகா புரிஞ்சுக்கணும். அவளை திருட்டிக்கிட்டு போகல, அவளுடைய அவளை யாருன்னு புரிய வச்சது முருகன் தான். அப்ப யோசனை பண்ணுங்க, அவளுக்கு அந்த அனுகிரகம் பண்ணியிருக்கான். ஒரு சாதாரண ஜீவாத்மாவா இருந்த அந்த வள்ளிக்கு நீ யாரு, நீ இதுக்கு முன்னாடி எப்படி இருந்த, இப்ப எதுக்காக இந்த இடத்துக்கு வந்திருக்கன்னு புரிய வச்சிருக்கான் அப்படின்னா, எனக்கும் இதெல்லாம் தெரியாதே, நான் முன்பிறவியில் என்னவாக இருந்தேன், இப்ப எதுக்காக இங்க வந்திருக்கேன், நான் அதை செஞ்சுட்டேன்னா செய்யலையா, எதுவுமே எனக்கு தெரியாதே. அப்ப இதை புரிய வைக்கிறதுக்கு யார் வரணும்?
முருகன் தான் வரணும், கண்டிப்பாக வருவான். அதுக்காக தான் நமக்கு அழகாக இங்கே பொருள்படுத்துகிறார். செம்மான் மகளை திருடும் திருடன், அவளை எப்படி திருடிட்டு போனியோ அப்படின்னா அவளுக்கு எப்படி அந்த அனுகிரகத்தை பண்ணியோ, அவளுக்கு அந்த ஆன்ம உணர்வை எப்படி கொண்டு வந்து கொடுத்தியோ, அதே போல் முருகப்பெருமானே எனக்கும் அந்த ஆன்ம உணர்வை கொண்டு வந்து சேரு அப்படின்னு இங்கே கேட்குறார். அடுத்த வரி பாருங்க. பெம்மான் முருகன் பிறவான் இறவான். இப்படிப்பட்ட முருகன் எப்படி இந்த அனுகிரகத்தை அவனால் செய்ய முடியுது? அவனுடைய வினை பயனை கழித்து, அந்த ஜீவாத்மானுடைய வினை பயனை கழித்து நீ எதுக்காக வந்திருக்க, நீ யாரு அப்படிங்கிற அந்த உணர்வு, அந்த ஆத்ம அறிவை முருகனால் கொடுக்க முடியுது அப்படின்னா முதல்ல அவன் அப்படி தானே இருக்கணும் இல்லையா? அதனால தான் பற்றற்றானை பற்றுக, பற்றே இல்லாதவனை பிடிச்சிக்கும் போது தான் நம்மளும் பற்று அற்றவர்களாக மாற்றப்படுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா இந்த இடத்துல பாருங்க எவ்வளோ அழகாக பொருள்படுத்தியிருக்கார். பிறவான் இறவான், அவனுக்கு பிறப்பும் இல்லையா இறப்பும் இல்லையா. அப்படிப்பட்டவன் தான் நமக்கும் அந்த அனுகிரகத்தை செய்ய முடியும். எனக்கு இன்னொரு பிறப்பும் வேண்டாம், எனக்கு இறப்பும் வேண்டாம். இப்போ நான் இருக்கேன், உயிரோட இருக்கேன், இனிமேல் எனக்கு ஒரு இறப்பு வரக்கூடாது. அந்த இறப்பு வந்தால் தானே நான் இன்னொரு பிறப்பு எடுக்குவேன். அப்போ இது ரெண்டுமே எனக்கு கூடாது அப்படின்னா, இது ரெண்டுமே எனக்கு வேண்டாம், எனக்கு கொடுக்காத அப்படின்னா அதை வச்சிட்டு இருக்கிறவன் தானே கொடுக்க முடியும். என்கிட்ட நிறைய செல்வம் இருக்குது, என்கிட்ட இருந்தால் தான் நான் இன்னொருத்தர் கொடுக்க முடியும். என்கிட்ட ஞானம் இருக்குது, இருந்தால் தான் நான் இன்னொருத்தர் கொடுக்க முடியும். எது என்கிட்ட இருக்கோ இருக்கிறது தானே இன்னொருத்தர் கொடுக்க முடியும். அப்போ இது எல்லாத்தையும் அவன் ரொம்ப அழகாக வச்சிட்டு இருக்கான். எதை வச்சிட்டு இருக்கிறான்? முக்தின்ற ஒரு விஷயத்த. ஏன்னா அவனுக்கு அது இல்லவே இல்லை, அவனுக்கு இல்லை, அவனுக்கு பிறப்பு இறப்பு இல்லைன்னா அந்த விஷயத்த அவனால் இன்னொருத்தருக்கு ரொம்ப எளிமையாக கொடுக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு அழகான தெய்வம் அப்படின்றத ரொம்ப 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 இந்த ரெண்டு வரியில ரொம்ப அழகாக நம்ம சொல்லிக்கிட்டு போயிருக்கார். நம்ம ரொம்ப நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு ஜீவாத்மா தான், நமக்கு எதுக்குன்னே எதுக்கு வந்தோடனே நமக்கு தெரியல. ஆனால் வள்ளியும் அப்படிதான் இருந்தா, சாதாரண ஒரு குறவ பெண்ணாக தான் அவள் இருந்தா. ஆனால் அவளுக்கே அவர் புரிய வச்சு கூட்டிகிட்டு போனாரே, அதே போல் அவரை நம்பி பாரு, முருகனை நம்பினால் போதுமானது, நீ யாருன்னு உனக்கு புரிய வச்சு உன்னை கூட்டிகிட்டு போகிறது அவனோட பொறுப்பு. சும்மா கூட்டிகிட்டு போகிறது மாத்திரம் இல்லை, கந்தலோகம் கூட்டிகிட்டு போகிறது மாத்திரம் அவனோட வேலை இல்லை, இன்னொரு பிறப்பு இல்லாதும் பார்த்து கொள்றதும் அவனுடைய வேலை தான் அப்படின்னு ரொம்ப அழகாக நம்ம ரெண்டு வரியில முடிச்சிருக்கார். அனுபூதி நிலையை முழுசாக கொண்டாந்து நமக்கு ரெண்டு வரியில சொல்லிட்டார். அடுத்ததும் அந்த அனுபூதி நிலையை தான் அவர் அங்கே பேசவும் போகிறார், பார்க்கலாம். சும்மா இரு சொல்லற என்றாலுமே அம்மா பொருளொன்றும் அறிந்திலேனே. இல்லை சொல்ல வர விஷயம் பாருங்க, எனக்கு ஒரே ஒரு உபதேசம் சொல்லிட்டு நீ போயிட்ட, சும்மா இரு அப்படின்னு நீ சொல்லிட்டு போயிட்ட. நீ சொன்ன அந்த உபதேசம் மந்திரம் என் காதில் இருந்தது, ஏன்னா நீ சொல்லியிருக்கியே அந்த உபதேசம் நீ கொடுத்தது, அப்போ அதுக்கான என்ன பொருளுங்கிறது முழுமையாக என்னோட ஆத்மா புரிஞ்சுக்கிச்சு. நான் புரிஞ்சுக்கிட்டேனான்னு தெரியல, அருணகிரியாக இருக்கக்கூடிய நான் புரிஞ்சுக்கிட்டேனான்னு தெரியல, ஆனால் எனக்குள்ளே இருக்கிற ஆன்மா அதை முழுசாக புரிஞ்சுக்கிச்சின்னு நினைக்கிறேன். அதனால தான் எனக்கும் அப்படி ஒரு நிலைமை வாய்க்க பெற்றதுன்னு நமக்கு இங்கே சொல்லி நிறைவு பண்ணுறார்.
சும்மா இரு சொல்லற என்றலுமே. இது அழகான உபதேச மந்திரம். சும்மா நம்ம இது ஏற்கனவே அவருடைய வரலாற்று கதையில நம்ம பார்த்துருக்கோம், அதனால திருப்பி இதை நான் விளக்கப்படுத்தலை. இப்போ சும்மா இரு சொல்லற அப்படின்றத சும்மா இரு சொல் அற அப்படின்ற உபதேச மந்திரம் நீ தான் எனக்கு கொடுத்த, அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலேனே. அந்த பொருளுக்கு வியாக்கியானம் இருக்கான்னு கேட்டால் கிடையாது. திருச்சிற்றம்பலங்கிற வார்த்தைக்கு வியாக்கியானம் இருக்கான்னு கேட்டால் கிடையாது. பஞ்சாட்சர மந்திரத்துக்கு வியாக்கியானம் இருக்கான்னு கேட்டால் சொல்லிக்கிட்டே போகலாம். இதுவும் இருக்கு, இதுவும் இருக்கு, இதுவும் இருக்குன்னு சொல்லிக்கிட்டே போகலாமே தவிர இதுதான் அதுக்கான பொருள்னு சொல்ல முடியுமான்னு கேட்டால் அது சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு தான் சொல்லணும். அப்படி இருக்கும்போது இங்கே சொல்றாரு பாருங்க, நீ ஒரு உபதேச மந்திரத்தை ரொம்ப எளிமையாக எனக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிட்ட, ஆனால் எனக்கு அது முழுசாக புரிஞ்சிருச்சான்னு கேட்டால் எனக்கு புரியலையே, ஆனாலும் எனக்கு முக்தி கிடைச்சிருச்சு. எதனால, எப்படி கிடைச்சிது இந்த அனுபூதி நிலை எனக்கு கிடைச்சிதே, எப்படி கிடைச்சிது? ஏன்னா எனக்குள்ளே இருக்கக்கூடிய ஆன்மாவையும் நீ தெளிவுபடுத்திட்ட, அது என் வேலையே இல்லை. ஏன்னா நான் அதை கவனிக்கவே இல்லை, எனக்குள்ளே இருக்கிற ஆன்மாவை பற்றி நான் யோசிக்கவே இல்லை. ஆனால் நீ எனக்கு சொன்னதை என்னோட ஆன்மா மிகச் சரியாக புரிஞ்சு கொண்டுச்சு. எனக்கு ஒன்றுமே புரியல, என்னோட என்னோட ஆன்மா அந்த நிலையை எய்தி விட்டது அப்படின்னு சொல்கிறார். நம்மும் அப்படிதாங்க, நமக்கு எதுவுமே பெருசாக தெரிஞ்சுக்கணும்னு அவசியமே இல்லை. ஒரே ஒரு விஷயந்தான், முருகனை இருக்க பிடிக்கணும், ஒவ்வொரு நாளும் அந்த திருநாமத்தை சொல்லணும். இந்த அனுபூதியில் ஏதாவது ரெண்டு பாட்டை நான் ரிப்பீட்டடாக சொல்கிறது இல்லை, செயல்முறையில் பயன்படுத்திக்கணும். செயல்முறையாக எனக்கான வாழ்க்கை முறையில் அது செயல்முறையில் நான் பழக்கப்படுத்திக்கிட்டனாலே போதுமானது. கண்டிப்பாக அருணகிரிநாதருக்கு கிடைச்ச அதே அனுபூதி நிலை நமக்கும் வாய்க்கும் அப்படிங்கிறதுல எல்லளவும் மாற்றம் இல்லை அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இங்கே நான் நிறைவு செய்கிறேன். ரொம்ப அழகான பாட்டு, பேசிக்கிட்டே போகலாம், சொல்லிக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு அழகான பாட்டு. பட் நம்ம ஒரு பெரிய எபிசோடாக நம்ம எடுத்துகிட்டு போகவும் முடியாது. எவ்வளோ சுருக்கமாக சொல்ல முடியுமோ அவ்வளோ எளிமையாக நான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேபி உங்கள் யாருக்கும் அதில் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை அப்படின்னா கேள்விகளை கீழே கமெண்ட்ஸில் கொடுங்க. அதுக்கான பதிலை நான் அடுத்த பதிவுகளில் கண்டிப்பாக உங்களுக்கு நான் கொடுக்க காத்துட்ருக்கேன். நம்ம மீண்டும் அடுத்த பகுதியில் கண்டிப்பாக சந்திக்கலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.